ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் பருவம் 2 உரிய விடையை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். பட பட வருக வருக பாம்பு பாம்பு ஓடு ஓடு. இது இரட்டை கிளவி அடுக்கு தொடர். பட பட அப்படின்றது இரட்டை கிளவி, பிரித்தால் பொருள் தராது. பட அப்படின்றத மட்டும் தனியாக பிரித்தோம் அப்படின்னா ஏதாவது பொருள் இருக்கா? கிடையாது. அதனால இது இரட்டை கிளவி. வருக வருக, வருக அப்படின்றத பிரித்தோம் அப்படின்னா பொருள் தரும். ரெண்டு வருகன்னு அடுத்தடுத்து வந்திருக்கு. ஒரு வருகை தனியாக பிரித்தாலும் பொருள் தரும். அதே போல் பாம்பு பாம்பு ரெண்டு தடவை பாம்பு பாம்புன்னு வந்திருக்கு. இதை தனித்தனியாக பிரித்தாலும் பாம்பு அப்படின்றதுக்கு பொருள் இருக்குது. ஓடு ஓடு, இதுவும் ரெண்டு தடவை வந்திருக்கு. இதையும் நாம் பிரித்தோம் அப்படின்னா ஓடு அப்படின்றதுக்கு பொருள் இருக்குது. பிரித்தால் பொருள் தரக்கூடியது அடுக்கு தொடர், பிரித்தால் பொருள் தராதது இரட்டை கிளவி. இங்கே ஒரு பறவை இருக்குது. அந்த பறவை ரெக்கையை எப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு? பட படன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. இது இரட்டை கிளவி. இங்கே ஒரு அப்பா அம்மா பையன் எல்லாம் வராங்க. இங்கே இருக்க பாப்பாங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? அவங்கள வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு welcome பண்ணுறாங்க. வருக வருக இந்த வார்த்தைகளை தனியாக பிரித்தோம் அப்படின்னா பொருள் தரும். இது அடுக்கு தொடர். இங்கே பார்த்தீங்களா, ஒரு குரங்கு மரத்தில் ஏறி ஜாலியாக அதாவது பழம் பறித்து சாப்பிட்லான்னு ஏறி இருக்கு. ஆனால் அங்கே ஒரு பாம்பு இருந்திருக்கு. அதை பார்த்தோன்னே அந்த குரங்கு பயந்து ஐயோ பாம்பு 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 அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கு. இதில் பாம்பு பாம்பு ரெண்டு தடவை பாம்புன்ற வார்த்தை வந்திருக்கு. இதை பிரித்தோம் அப்படின்னாலும் பாம்பு அப்படின்றதுக்கு பொருள் தரும். அப்போ இது என்னன்னு சொல்லுங்க? அடுக்கு தொடர். Very good. அடுத்ததை பாருங்க. ஒரு எலி வீட்டில் இருக்கிற எதையாவது சாப்பிட்றதுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு தேடி போகுது. ஆனால் அந்த வீட்டில் என்ன இருந்திருக்கு? ஒரு பூனை இருந்திருக்கு. அதை பார்க்காம போன எலி, ஆஹா நமக்கு எப்படியாவது சாப்பாடு கிடைச்சா போதும், நம்ம சாப்பிட்டு நிம்மதியாக வந்து நம்மளோட பொந்துக்குள்ளே போய் படுத்துக்கலான்ட்டு போகுது. ஆனால் அந்த பூனையை பார்த்துருச்சு. பார்த்துட்டு என்ன பண்ணுது? பயத்தில் ஓடுது. ஆஹா பூனை வந்துட்டான்டா, ஓடு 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 அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடுது. இதில் ஓடு ஓடுன்னு ரெண்டு தடவை வந்திருக்கு. இதை பிரித்தா பொருள் தருமா தராதா? பொருள் தரும். அப்போ இது அடுக்கு தொடர். என்ன குட்டீஸ், இந்த வீடியோவில் நீங்கள் அடுக்கு தொடர்னா என்ன, இரட்டை கிளவினா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுக்கு தொடர்னா பிரித்தால் பொருள் தரும், இரட்டை கிளவினா பிரித்தால் பொருள் தராது. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் ஈஸியாகவே கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.